நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தற்போது நாம் அனைவரும் காணவிருப்பது அமைதி தவழும் அழகிய தோற்ற பொலிவையும் புன்னகையின் இளவரசி என கூறும் அளவுக்கு வசீகரமான சிரிப்பை தன்னகத்தே கொண்டவரும், பிற மொழி பேசும் கலைஞர்கள் தமிழ் சினிமா உலகில் முன்னணி நாயகியராக வலம் வந்து கொண்டிருந்த வேளையில் கல்வியின் பின்புலம் கொண்ட தமிழ் குடும்பத்தில் பிறந்து மலையாள திரை உலகில் அக்காவாகவும் அத்தேசத்து மருமகளாக வரவேற்கப்பட்டவரும், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பன்மொழி திரைப்படங்களில் முன்னணி நாயகர்கள் அனைவருடனும் இணைந்து பிரதான நாயகியாக தென்னிந்திய திரைவானில் ஜொலித்தவரும், பாரம்பரிய கலைகளை முறைப்படி கற்றுணர்ந்த நாட்டிய தாரகையும், ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம் என்ற நெற்றிக்கண் பாடலாகட்டும், பாசமலரே அன்பில் விளைந்த வாசமலரே என்ற நீதிபதி பாடலாகட்டும், என்று நினைத்தாலும் சாந்த மிகுந்த புன்னகை பூக்கும் முகத்துடன் மின்னல் போல தோன்றி மனதில் நிழலாடிவிட்டு செல்பவரும், தற்போதைய பிரபல திரை உலக நாயகி கீர்த்தி சுரேஷின் தாயாருமான கலை உலக தாரகை திருமதி மேனகா சுரேஷ் அவர்களை பற்றித்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி தென் தமிழகத்தின் நெல்லை மாவட்டத்தில் வைணவ சம்பிரதாய குடும்பத்தை பூர்வீகமாக கொண்ட வீர கேரளம் புதூரைச் சேர்ந்த ராஜகோபாலன் என்பவருக்கும் திருக்குறுங்குடியைச் சேர்ந்த சரோஜா என்பவருக்கும் மூத்த செல்ல மகளாக தாயாரின் ஊரிலேயே பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி பத்மாவதி எனும் இயற்பெயருடைய மேனகா ஆவார். இவருடன் அனிருத் ஆத்ரேயா, ஸ்ரீ ராமசுந்தர்ராஜன் மற்றும் கோவிந்தராஜன் எனும் மூன்று தம்பிகள் உடன் பிறந்தவர்களாவர். மேனகாவின் தாத்தா மட்டுமல்ல, தந்தை ராஜகோபாலனும் தாயார் சரோஜாவும் ஆசிரியர்கள் ஆவர். இவ்வாறு கல்வியின் பின்புலம் கொண்ட மேனகா திருக்குறுங்குடியில் பிறந்தாலும் தந்தை தாயாரின் ஆசிரியர் பணி நிமித்தம் காரணமாக சென்னைக்கு இடம்பெயர்ந்தார். இதன் அடிப்படையில் சென்னை பெரம்பூரில் கணிதம் மற்றும் ஆங்கில ஆசிரியர்களாக தந்தையும் தாயும் பணிபுரிந்து வந்த நிலையில் லூர்து பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் தாயார் சரோஜா பணிபுரிந்து வந்த வேளையில் மேனகாவும் அப்பள்ளியில் கல்வி கற்க ஆரம்பித்தார். தாயார் சரோஜா அவர்களை சினிமாவின் என்சைக்ளோபீடியா என்று கூட கூறலாம். அந்த அளவுக்கு இந்திய திரை உலகின் அனைத்து விவரங்களையும் அறிந்தவராகவும் சினிமா சம்பந்தப்பட்ட புத்தகங்களை அதிகம் படிப்பவராகவும் விளங்கினார்.
இவ்வாறு கலையார்வமிக்க தாயாரின் விருப்பப்படியும் தங்களுடைய வைதீக முறைப்படியும் பாரம்பரிய நாட்டிய கலைகளை மேனகா கற்றுணர வேண்டும் என்ற அடிப்படையில் மூன்று வயதில் நடன ஆசிரியர் சபரி சுவாமிநாதன் என்பவரிடம் சேர்த்துவிட்டனர். இவ்வாறு தஞ்சாவூர் பாணியில் நடன கலைகளை கற்று வளர்ந்த மேனகாவின் நாட்டிய அரங்கேற்றம் சென்னை மியூசிக் அகாடமியில் நடந்தேற ஏற்பாடுகள் ஆகின. அவ்வேளையில் காரைக்கால் அம்மையார் திரைப்படத்தில் கே பி சுந்தரம்பாள் பாடி நடிகர் சிவகுமார் சிவபெருமானாக தோன்றி ஆடிய தக தக தகவென ஆடவா என்ற பாடலில் சிவகுமாரின் நடனத்தை கண்டு வியந்த சிறுமி மேனகாவும் தன்னுடைய நாட்டிய அரங்கேற்றத்திற்கு சிவகுமார் அவர்கள் தலைமையேற்க விருப்பப்பட, ஆனால் அன்றைய தினம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தமிழக அரியணையில் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டி இருந்ததால் அந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் காரணத்தால் சிவகுமார் அவர்கள் அன்றைய நடன அரங்கேற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாமல் போகவே ஏ வி எம் ராஜன், புஷ்பலதா தம்பதிகள் மற்றும் ஒய்ஜி பார்த்தசாரதி தலைமையில் மேனகாவின் பரத நாட்டிய அரங்கேற்றம் மிக பெரும் பொருட்செலவில் பிரம்மாண்டமாக இனிதே நடந்தேறியது. இதன் பின்னர் முருகப்பா மாஸ்டர் என்பவரிடமும் நடனங்களை கற்றுத் தேர்ந்தார் மேனகா. இவ்வாறு நாட்டியம், படிப்பு என மகிழ்ச்சிகரமாக மிளிர்ந்து வந்தவரின் வாழ்வில் பெரும் திருப்பு முனையாக பதினோராம் வகுப்பு படித்து வந்த வேளையில் தனது பெற்றோரிடம் கல்வி கற்ற மாணவரான சுப்பிரமணியம் என்பவரின் வடிவில் சினிமாவின் வாய்ப்பு மேனகாவை தேடி வந்தது. அது எவ்வாறெனில், பிரபல இயக்குனர் வேந்தம்பட்டி அழகப்பன் என்பவர் தான் இயக்கவுள்ள தமிழ் படத்திற்கு புது முகங்களை வலை வீசி தேடி வந்த நிலையில் தன்னுடைய ஆசிரியர்களை சந்தித்து நலம் விசாரிக்க வந்த சுப்பிரமணியன் மேனகாவின் வசீகர தோற்றப்பொலிவை கண்ட நிலையில் மேனகாவின் பெற்றோரிடம் இயக்குனர் அழகப்பன் இயக்கவிருக்கும் திரைப்படத்திற்கு ஏற்ற முகமாக தங்கள் மகளின் முகம் உள்ளதால் நடிக்க அனுமதிக்க வேண்டுமென வேண்டுகோள் விடுக்க தந்தை ராஜகோபாலன் முதலில் மறுத்த நிலையில் கலையார்வம் மிக்கவரான தாயார் சரோஜாவின் ஆலோசனையின் பேரில் மகள் மேனகா நடிக்க தந்தை ஒப்புதல் அளித்தார். இதன் அடிப்படையில் இயக்குனர் அழகப்பன் மேனகாவை நேரில் பார்க்க கண்டேன் என் திரைப்படத்தின் கதாநாயகியை என பெருமகிழ்ச்சி அடைந்தவர் திரைப்படத்தில் நடிக்கக்கூடாது, உருவத்தில் குமரி உள்ளத்தில் குழந்தை என மிகவும் யதார்த்தமாக தோன்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் ஸ்ரீ துர்கா கம்பைன்ஸ் தயாரிப்பில் உதயசங்கர் இணையாக ராமாயி வயசுக்கு வந்துட்டா என்ற திரைப்படத்தின் மூலம் ராமாயி என்ற கதாபாத்திரத்தில் மேனகாவை அறிமுகப்படுத்தினார். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் விஜயா கார்டனில் நடைபெற்று வந்தபோது மேனகாவின் நடிப்பையும் தோற்ற பொலிவையும் கண்ட நடிகை ஸ்ரீவித்யா அவர்களின் ஆலோசனையின் பேரில் மலையாள திரையுலகின் பிரபல இயக்குனர் கே ஜி ஜார்ஜ் அவர்கள் தான் இயக்கவிருந்த கோலங்கள் என்ற திரைப்படத்தில் பெற்றோரின் அனுமதியுடன் மேனகாவை நடிக்க வைத்தார்.
ஆனால் எம்ஜிஆரின் நாளை நமதே உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் கே எஸ் சேது மாதவன் இயக்கத்தில் பாலன் கே நாயருடன் மேனகா இணைந்து நடித்த oppole என்ற திரைப்படமே மலையாள திரையுலகில் மேனகா அறிமுகமான திரைப்படமாகவே அமைந்தது. இவ்வாறு கேரளாவின் மலபார் பாஷையில் oppole எனும் அக்காவாகி போனார் மேனகா. இதன் பின்னர் மலையாள திரை உலகின் அசைக்க முடியாத படு பிஸியான நாயகியாக வலம் வந்தவர் விழியாட்டம், விஷம், குஹா, முன்னேற்றம், அகிம்சா உள்ளிட்ட தொடர் வெற்றி படங்களில் நடித்தும் வந்தார். இத்தனை திரைப்படங்களுக்கு பின்னர்தான் இவர் முதன் முதலில் தோன்றிய கோலங்கள் என்ற திரைப்படம் வெளியானது. இவ்வாறு மலையாள திரை உலகில் முன்னணி நாயகியாக வலம் வந்த மேனகா கடும் கால்ஷீட் பிரச்சனைகளுக்கு மத்தியில்தான் தமிழில் தோன்ற வேண்டியதாயிற்று. அந்த அளவுக்கு எண்ணிலடங்கா மலையாள திரைப்படங்களில் முன்னணி நாயகர்கள் அனைவருடனும் இணைந்து நடித்தார். இதனால் ரஜினிகாந்தின் புது கவிதை, கார்த்திக்கின் அலைகள் ஓய்வதில்லை, கே பாக்கியராஜின் முந்தானை முடிச்சு உள்ளிட்ட எண்ணிலடங்கா தமிழ் பட வாய்ப்புகளை இழக்க வேண்டியதாயிற்று. இருப்பினும் பதினாறுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களிலும் நடித்தார் மேனகா. அவ்வகையில் பரதன் இயக்கத்தில் லக்ஷ்மி நடிப்பில் வெளியாகி மலையாள திரை உலகையே திரும்பி பார்க்க வைத்த பிரயாணம் என்ற படம் தமிழில் சாவித்ரி என்ற பெயரில் தயாரிக்கவிருந்த நிலையில் அதை சவாலாகவே ஏற்று நடித்து வெற்றியும் பெற்றார் மேனகா. இதனைத் தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் கீழ்வானம் சிவக்கும், நீதிபதி, சிவகுமாருடன் நிஜங்கள், உறங்காத நினைவுகள், உனக்காக வாழ்கிறேன், ரஜினிகாந்துடன் நெற்றிக்கண், விஜயனுடன் ஒளி பிறந்தது, ரவீந்திரனுடன் காலம், விஜயகாந்துடன் ஓம் சக்தி, பிரபுவுடன் நலந்தானா, மோகனுடன் இனியவளே வா, சந்திரசேகருடன் தூக்குமேடை, ராஜீவுடன் நிரந்தரம், ரகுவரனுடன் எங்கிருந்தாலும் வாழ்க உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்து நடிப்பின் தனி முத்திரையை பதித்திருப்பார் மேனகா. ஒளி பிறந்தது திரைப்படத்தில் வயதானவரின் மனைவியாக தோன்றும் மேனகாவை மகள் என நினைத்து விஜயன் காதலிப்பதும், பின்னர் முதியவரின் மனைவி என்று அறியும் வேளையில் அவர் மறைந்து விடுவதும், முதியவரின் சொத்துக்கள் வேண்டி மகன் வந்து மேனகாவை வீட்டிலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்யும் வகையில் பஞ்சாயத்தை கூட்ட அச்சமயத்தில் விஜயனும் அப்பெண்ணும் காதலிப்பதாக மற்றவர்கள் கூறியதும் அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளும் பரிதாபத்திற்குரிய கதாபாத்திரத்தை ஏற்று அனைவருடைய மனதிலும் இனம் புரியாத வலியை ஏற்படுத்தியிருப்பார் மேனகா. கீழ்வானம் சிவக்கும் என்ற திரைப்படத்தில் கண் தெரியாத ஜெய்சங்கரின் தங்கையாக தோன்றும் மேனகா சரத் பாபுவால் காதலித்து வஞ்சிக்கப்பட்டவராக அதனால் தற்கொலை செய்து கொள்ளும் கதாபாத்திரத்தில் கதையின் மைய பிரதான நாயகியாக தோன்றியிருப்பார்.
அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்தும் பாடலாக எனக்கொரு விடிவெள்ளி என்ற பாடலை எம் எஸ் விஸ்வநாதன் அருமையாக பாடியிருப்பார். நீதிபதியில் சிவாஜி கணேசன் மற்றும் கே ஆர் விஜயாவின் வாய் பேச முடியா மகள் கீதா கதாபாத்திரத்தில் தோன்றிய மேனகா விஜயகுமாரின் மனைவியாக தந்தையின் நீதி தவறாமைக்கும் கணவரின் பிரச்சனைக்கும் இடையே மாட்டிக்கொண்டு தவிக்கும் பெண்ணாகவும் தோன்றியிருப்பார். இத்திரைப்படத்தில் டி எம் எஸ் பின்னணியில் இடம்பெற்ற பாசமலரே அன்பில் விளைந்த வாசமலரே என்ற பாடல் வெகு பிரபலமாகும். நெற்றிக் கண்ணில் தந்தை மகன் என ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் தோன்றியிருக்கும் மகன் கதாபாத்திரமான சந்தோஷின் காதலி மேனகாவாக அமைதி தவழும் முகத்துடன் தோன்றி சிறப்பித்திருப்பார். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம் என்ற பாடல் மிகவும் அற்புதமான பாடலாகும். உனக்காகவே வாழ்கிறேன் என்ற திரைப்படத்தில் இசையமைப்பாளர் ரவிசங்கராக தோன்றும் சிவகுமாரின் மனைவியாக சில காட்சிகளில் மட்டும் தோன்றி மறைபவராக சகுந்தலா எனும் கதாபாத்திரத்தில் தோன்றி சிறப்பித்திருப்பார் மேனகா. ஏவிஎம் நிறுவனத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் சரத் பாபு, ரகுவரன், மாதுரி நடிப்பில் வெளியான மனிதன் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்து சிறப்பித்துள்ளார் மேனகா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியுடன் இணையாக தோன்றி புன்னமி நாகு என்ற திரைப்படத்தின் மூலமாக தெலுங்கு திரையுலகில் பூர்ணிமா என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமான மேனகா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்தெடுக்கப்பட்ட சமயதே கொம்பே என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரின் தங்கையாக ஸ்ரீநாத்தின் இணையாக தோன்றி கன்னட திரை உலகிலும் அறிமுகமானார். தமிழில் குறைவான திரைப்படங்களில் தோன்றி நிறைவான நடிப்பை தந்த மேனகா அவர்கள் மலையாள திரை உலகில் பிரேம் நசீருடன் பதினெட்டு திரைப்படங்களிலும், மதுவுடன் பன்னிரண்டு, ஒருதலை ராகம் புகழ் சங்கருடன் பதினாறு, மம்மூட்டியுடன் பதினெட்டு என முன்னணி நாயகர்களுடன் இணைந்து பல்வேறு திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவ்வாறு படு பிஸியாக விளங்கிய மேனகா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு ஒரு மலையாள படப்பிடிப்புக்காக திருவனந்தபுரத்திலிருந்து எர்ணாகுளத்திற்கு காரில் பயணித்த வேளையில் ஏற்பட்ட பயங்கர விபத்தில் தன்னுடைய அன்பு தந்தைக்கு ஏற்பட்ட உடல்நலக் கோளாறினால் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரை இழக்க வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டார். இதனால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு சிறிது கால சினிமா இடைவெளி தேவைப்பட்ட நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜி சுரேஷ்குமார் தயாரிப்பில் பிரியதர்ஷன் இயக்குநராக அறிமுகமான பூச்சாக்கொரு மூக்குத்தி என்ற திரைப்படத்தின் பிரதான நாயகி ரேவதி கதாபாத்திரத்தில் தோன்றி சிறப்பித்தார் மேனகா.
இதன் அடிப்படையில் தயாரிப்பாளர் சுரேஷ்குமாருடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாகி இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதன் பேரில் திரைத்துறையில் ஓய்வின்றி நடித்து உழைத்தவர் திருமணம் ஆவதற்குள் தனது உறவுகளுடன் சிறிது காலம் மகிழ்வுடன் பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு திரைப்படத்தில் தான் நடிப்பதற்காக வாங்கிய அட்வான்ஸ் தொகை முழுவதையும் திருப்பி தந்துவிட்டு தன்னுடைய நெருங்கிய உறவினர்கள் வீட்டுக்கு செல்வதும் தனது தம்பிகளுடன் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதும் திரைப்படங்கள் காண்பதும் என தன்னுடைய மனத்தேக்கங்களை போக்கிக் கொண்டார். இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் புடைசூழ குருவாயூரில் மேனகா சுரேஷ் அவர்களின் திருமணம் இனிதே நடைபெற்றது. மேனகாவின் கணவர் சுரேஷ் அவர்கள் மலையாள திரை உலகின் முன்னணி தயாரிப்பாளர் மட்டுமின்றி ரேவதி கலாமந்திர் என்ற பெயரில் பட கம்பெனியையும் நிர்வகித்து வந்தார். இவர் இயக்குனர் பிரியதர்ஷன், கதாநாயகனாக மோகன்லால், பின்னணி பாடகியாக அருந்ததி ஆகியோரை திரை உலகில் அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவராவார். அது மட்டுமின்றி நடிகர் பிரேம் நசீரின் ஃபவுண்டேஷனுக்கு நிர்வாக பொறுப்பையும் ஏற்று நல்ல முறையில் நடத்தி வருகிறார். இப்பேற்பட்ட ஆதர்ஷ தம்பதிகளான மேனகா சுரேஷுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ரேவதி சுரேஷ் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு பிறந்த கீர்த்தி சுரேஷ் என்ற இரு மகள்கள் உள்ளனர். இவர்களில் மூத்த மகளான ரேவதியுடன் சென்னை வந்த மேனகா பரதக்கலை சிகரம் பத்மா சுப்பிரமணியத்திடம் பரதக்கலையை மீண்டும் கற்றுத் தேர்ந்தார். ரேவதி பரதக்கலையை நன்கு கற்றுணர்ந்து எம்ஃபில் வரை முடித்தார். அமெரிக்காவில் விஷுவல் கம்யூனிகேஷன் கல்வியை முடித்த ரேவதி ஃபேஷன் டிசைனர் கோர்ஸையும் முடித்துள்ளார். அது மட்டுமின்றி இயக்குநராக வேண்டும் என்ற அடிப்படையில் இயக்குனர் பிரியதர்ஷன் மற்றும் மோகன் லாலுடன் அசோசியேட் டைரக்டராகவும் பணிபுரிந்து வருகிறார். ரேவதி நிதின் மோகன் என்பவரை மணம் புரிந்துள்ளார். இவர் அமேசான் நிறுவனத்தில் உயர் பொறுப்பில் பதவி வகித்து வருகிறார். இரண்டாவது மகள் கீர்த்தி சுரேஷ் கல்லூரி படிப்பை நன்கு கற்றுணர்ந்ததுடன் ஃபேஷன் டிசைனர் கல்வியை முடித்து தற்போது சினிமா துறையின் முன்னணி நாயகர்கள் அனைவருடனும் இணைந்து முன்னணி நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழ் மற்றும் தெலுகில் வெளியான மகாநடி எனும் நடிகையர் திலகம் படத்திற்காக தேசிய விருதையும் வென்ற பெருமைக்குரியவராவார். மேனகாவின் தாயார் சரோஜா அவர்கள் தனது இளைய பேத்தி கீர்த்தி சுரேஷுடன் படப்பிடிப்புக்கு சென்ற வேளையில் அவருடைய முகபாவம், செயல்திறன் ஆகியவற்றைக் கண்டு வியந்த திரையுலகம் ரெமோ திரைப்படத்தில் பாட்டியாகவும் சாருஹாசனின் தாதா எண்பத்தி ஏழு என்ற திரைப்படத்தில் அவரது இணையாகவும், கடைக்குட்டி சிங்கம் என்ற திரைப்படத்தில் கார்த்தியின் பாட்டி என திரைப்படங்கள் மட்டுமின்றி விளம்பர படங்களிலும் நடித்து சிறப்பித்துள்ளார். மேனகா அவர்களின் முதல் தம்பியான அனிருத் ஆத்ரேயா அவர்கள் பதினேழு மொழிகள் அறிந்தவர் மட்டுமின்றி கூத்துப்பட்டறை கலைஞர் ஆவார். இரண்டாவது தம்பி ஸ்ரீ ராமசுந்தர் ராஜன் ப்ராஜெக்டிங் மேனேஜராக உள்ளார். இவ்விருவரும் அமெரிக்காவில் பணியாற்றி வருகின்றனர். மூன்றாவது தம்பி கோவிந்தராஜன் நிறுவனங்களின் ஆடிட்டராக திருவனந்தபுரத்தில் பணியாற்றி வருகிறார். சிறந்த கல்வியும் உயர் பொறுப்புகளில் பதவி வகித்து வரும் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட கணவர் சுரேஷ் வீட்டின் மருமகளாக விளங்கி வரும் மேனகா அவர்கள் ஓவியங்கள் வரைவது, பெயிண்டிங் போன்ற கலை நுட்பத்துறையில் சிறந்து விளங்கி வருவதுடன் மிகச்சிறந்த இல்லத்தரசியாக மிளிர்ந்தும் வருகிறார். அது மட்டுமின்றி தனது சமகாலத்து கலைஞர்களுடனும் சாரதா, செம்மின் ஷீலா, வைஜெயந்தி மாலா உள்ளிட்ட அனைத்து மூத்த கலைஞர்களுடனும் இன்றளவிலும் நட்பு பாராட்டி வருகிறார். இவ்வாறு நிறைவான பரிபூரண வாழ்க்கையில் தனது தாயார், தனது அன்பு கணவர், தனது பிள்ளைகள், தனது குடும்பம் என பெரு மகிழ்வுடன் பயணித்து வரும் திருமதி மேனகா சுரேஷ் அவர்கள் இன்னும் பல சாதனைகள் படைத்து நலமுடனும் வளமுடனும் நீண்ட நெடிய ஆரோக்கியத்துடனும் நிறைவு மிகுந்த வாழ்வுடனும் என்றென்றும் வாழ அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்துவோம் என கூறி, இதுபோன்ற காலத்தை வென்ற காவிய கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ள உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் கலைஞர்களின் வாழ்வியலை அறிந்து கொள்ள பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.